பிரஜைகளே, அமைதி, அமைதி. நீங்கள் அனைவரும் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள்? என்ன உங்களின் பிரச்சனை? எல்லோரும் ஆளுக்காள் குரல் கொடுக்காமல் யாராவது ஒருவர் மட்டும் முன்வந்து புரியும்படியாகச் சொல்லுங்கள்.
அரசே, நாங்கள் அனைவரும் நமது உஜ்ஜயினி நாட்டின் எல்லைப்புற கிராமங்களில் வசிப்பவர்கள். பக்கத்திலேயே அடர்த்தியான வனப்பகுதி இருப்பதால் அந்த காட்டுப்பகுதியிலிருந்து புலி, கரடி, நரி போன்ற கொடூரமான மிருகங்கள் இரவு வேளைகளில் அடிக்கடி எங்கள் இருப்பிடத்துக்குள் புகுந்து மனிதர்களை தாக்குவதுடன் கொட்டிலில் வளர்க்கும் ஆடு மாடுகளையும் அடித்து இழுத்துச் சென்று விடுகின்றன. சில நேரங்களில் தொட்டிலில் உறங்கும் குழந்தைகளையும் கூட பலியாக்கிக் கொள்கின்றன. இதனால் நாங்கள் மிகவும் துன்பப்படுகிறோம் அரசே. இதிலிருந்து தாங்கள்தான் எங்களை காக்க வேண்டும்.
என் அன்பான பிரஜைகளே, கலங்காதீர்கள். காட்டு மிருகங்களால் இனி உங்களுக்கு எந்த துன்பமும் நேராமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். நாளை நானே நமது வீரர்களுடன் நேரில் காட்டுக்குச் சென்று மிருகங்களை வேட்டையாட தீர்மானித்து விட்டேன். இனி அந்த காட்டு மிருகங்களால் உங்களுக்கு துன்பம் ஏதும் நேராது. அனைவரும் தைரியமாக புறப்பட்டுச் செல்லுங்கள்.
வாருங்கள், அனைவரும் வாருங்கள். வந்தவர்களை வரவேற்கிறேன். புவியாளும் மாமன்னர் இந்த எளியேனின் இருப்பிடத்துக்கு வருகை தந்ததை எனது பூர்வ ஜன்ம புண்ணியமாக கருதி மிகவும் மகிழ்கிறேன். எல்லோரும் வேட்டையாடி மிகவும் களைத்துப் போயிருக்கிறீர்கள். இதோ எனது இந்த கிணற்றில் சுவையான குளிர்ந்த நீர் தழும்பி கிடக்கிறது. முகம், கை, கால்களை சுத்தம் செய்து கொண்டு நீர் அருந்துங்கள். கம்பங்கொல்லையில் முதிர்ந்த கதிர்கள் உள்ளன. எடுத்துச் சாப்பிடுங்கள். மரங்களில் இனிப்பான பழங்கள் கிடைக்கும். தோட்டத்து பிஞ்சு வெள்ளரிக்காய் உங்கள் தாகம் தீர்ப்பதுடன் பசியையும் போக்கும். எல்லோரும் தயங்காமல் நிறைவாக எடுத்துச் சாப்பிடுங்கள். உங்களது குதிரைகளுக்கும் உண்ணவும் அருந்தவும் கொடுங்கள்.
போஜ மகாராஜனே, இதென்ன காரியம்? கேள்வி முறையே கிடையாதா? நீதி நெறி வழுவாத தாங்களா இந்த அந்தமான காரியத்தில் இறங்கினீர்கள்? நீங்களும் உங்கள் பரிவாரங்களும் ஏழை அந்தணன் ஒருவனுடைய கம்பங்கொள்ளையை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தாங்கள் அறியவில்லையா? என் ஒரு வருஷ வருமானத்தையே பாழாக்கிவிட்டீர்களே. என் ஒரு வருஷ வருமானத்தையே பாழாக்கிவிட்டீர்களே. மற்றவர்கள் கெடுதல் செய்யும்போது மக்களின் தலைவரான தங்களிடம் வந்து முறையிடலாம். வேலி போன்ற மன்னரே கெடுதல் செய்யும்போது அதை பற்றி நான் எவரிடம் சென்று முறையிடுவேன்? மதம் பிடித்த யானையையும் முறை தவறி நடக்கும் ஆட்சியாளனையும் தவறு செய்யும் அறிவாளியையும் யாரால் நிறுத்த முடியும் என்று ஒரு பொன்மொழி உண்டு. மேலும் தாங்கள் எல்லா நீதி சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்தவர். அப்படியிருக்க தாங்களே அந்தணன் ஒருவனுடைய சொத்தை பாழாக்குகிறீர்கள். அந்தணன் சொத்துதான் உண்மையான விஷம் என்று சொல்லப்படுகிறது. விஷம் என்பது அறிஞன் ஒருவனுடைய சொத்துடன் ஒப்பிடும்போது விஷமாகாது. அந்த சொத்தே உண்மையான விஷமாகும். ஏனென்றால் விஷம் அருந்திய ஒருவனை மட்டுமே கொல்லக்கூடியது.
ஆனால் அறிஞன் சொத்தோ அபகரித்தவனின் சந்ததியையும் அவர்களின் சந்ததிகளையும் கூட அழித்து விடுமன்றோ? இதை தாங்கள் அறிவீர்களே.
அரசே, நில்லுங்கள். இதென்ன, வந்த காரியம் முடியாமலே ஏன் எல்லோரும் பாதியிலேயே வெளியேறுகிறீர்கள்? இப்போதுதானே கம்மங்கதிர்களையும் பழங்களையும் சாப்பிடத் தொடங்கினீர்கள். இன்னும் ஒருவருடைய முகத்திலும் பசிக்களைப்பு நீங்கியதாகவே தெரியவில்லையே. அதற்குள்ளாக ஏன் புறப்பட்டுச் செல்கிறீர்கள்? இப்படி அரைகுறையாக தாங்களும் தங்களது பரிவாரங்களும் புறப்பட்டுவிட்டால் விருந்தாளிகளை சரியாக உபசரிக்கவில்லையே என்று என் மனது வருத்தப்படாதா? தயவு செய்து மீண்டும் உள்ளே வாருங்கள். வயிறார சாப்பிட்டு களைப்பு தீர மரநிழலில் தங்கி ஓய்வெடுங்கள். சூரியன் அஸ்தமித்ததும் மாலையில் எல்லோரும் புறப்பட்டுச் செல்லுங்கள். அப்போதுதான் என் மனம் திருப்தியாகும்.
மந்திரியாரே, இதென்ன ஆச்சரியமாக இருக்கிறதே! இந்த அந்தணன் அந்த பரண் மீது இருந்தபோது மிகுந்த மனிதநேயத்துடன் காணப்பட்டான். பசியும் களைப்புமாக கிடந்த நமது நிலைமையை புரிந்து கொண்டு கொல்லையில் அவனுக்குச் சொந்தமான அனைத்தையும் எடுத்துக்கொள்ளச் சொல்லி தாராள மனத்துடன் உபசரித்தான். ஆனால் சிறிது நேரத்துக்கெல்லாம் பரண் மீதிருந்து கீழிறங்கியவன் ஒரு சாமானியனுக்கே உரித்தான சுயநலத்துடன் கொல்லை நாசமானதற்காக கோபத்தில் கொதித்து நம்மை விரட்டியடித்தான். இப்போதோ மீண்டும் பரண் மீது ஏறியதும் நாம் பசி களைப்பு தீராமல் திரும்புவதைக் கண்டு வருத்தப்பட்டு அதே பழைய நற்குணத்துடன் மீண்டும் உபசரிக்கிறான். இது மிகவும் விசித்திரமாகவும் புதிராகவும் இருக்கிறது. எனக்கு என்னவோ இந்த புதிருக்கான விடை அந்த பரண் மீதுதான் உள்ளதென்று தோன்றுகிறது. அடடா அடடா, என்ன உணர்விது! பிறவி எடுத்தது முதல் இதுநாள் வரை உணர்ந்திராத பிரபஞ்சத்தின் மீதான அத்தனை ஜீவன்களின் மீதும் பேரன்பு பொங்கித் ததும்பி ராஜ்யத்தையே கேட்டாலும், யாராவது என் உயிரையே கேட்டாலும் தந்து விடுவது போன்று ஒரு மனநிலை. என்ன இது அதிசயம்! அழகான இந்த கம்மங்கொல்லைக்குள், அதுவும் இந்த பரண் மீது ஏறியதுமே அப்போதுதான் பிறந்த குழந்தையின் நிர்மலமான இதயம் போல உள்ளம் எந்தக் களங்கமும் இல்லாமல் புனிதமாக திகழ்கிறதே. என்ன காரணமாக இருக்கும்? எப்படி இதை கண்டுபிடிப்பது?
அறிஞனே, உன் புகார் நேர்மையானதே. இந்த கொல்லையின் மூலம் கிடைக்கும் வருமானத்தைக் கொண்டு நீ அடுத்த வருஷம் பூராவும் காலம் தள்ள வேண்டும். அதை உணராது பசியின் மயக்கத்தில் நான் பரிவாரங்களுடன் இதனுள் நுழைந்து விட்டேன். அதற்குப் பிரதியாக இந்தக் கொல்லையை உன்னிடமிருந்து கிரயம் கொடுத்து பெற்றுக்கொள்கிறேன். நீ விரும்புவதை தாராளமாகத் தெரிவி.
அரசே, தாங்கள் அனைத்தும் அறிந்தவர். எது செய்யலாம் எது செய்யக்கூடாதென்பதை நன்கு தெரிந்தவர். இந்த கொல்லையின் மதிப்பை தாங்களே நிர்ணயித்துக் கொள்ளலாம். பார்க்க போனால் தாங்களை மகாவிஷ்ணுவுக்கு ஒப்பிட்டுச் சொல்லலாம். பகவானின் கடைக்கண் பார்வை விழுந்தால் ஒருவனின் தரித்திரமும் துன்பங்களும் இருந்த இடம் தெரியாமல் ஒழிந்து போய்விடுமே. அவ்விதமே அரசனும் கற்பக விருட்சம் என்று சொல்லப்படுகிறான். பகவானை நேரில் காண முடியாது. தாங்களோ பிரத்யக்ஷ தெய்வம். என்னுடைய கஷ்டங்களும் வருத்தங்களும் தாங்களை கண்ட மாத்திரத்திலேயே ஒழிந்துவிட்டன. அப்படியிருக்க இந்த கொல்லை ஒரு பிரமாதமா?
ஆஹா, என்ன அற்புதம்! முழுக்க முழுக்க பசும் பொன்னால் செய்யப்பட்டு, முழுக்க முழுக்க பசும் பொன்னால் செய்யப்பட்டு, நவரத்தினங்களால் இழைக்கப்பட்டு ஒளி வீசி ஜொலித்த அந்த சிம்மாசனம். 32 படிகள், ஒவ்வொரு படிக்கும் ஒரு பதுமையாக 32 பதுமைகள்.
அந்த சிம்மாசனத்தை பார்க்க பார்க்க இந்த இடத்தின் மீது நின்றபோதே உள்ளத்தில் உயர்ந்த நற்குணங்கள் பிறக்கின்றன என்றால், இதில் அமர்ந்து ராஜ்யத்தை ஆட்சி செய்தால் எத்தனை உயரிய ஆட்சி! உலகமே போற்றும் கீர்த்திமிக்க அரசனாக சரித்திரத்தில் நான் இடம்பெறுவேன்.
இந்த சிம்மாசனம் இந்த இடத்தை விட்டு நகர மறுக்கிறதே, இதற்கு
மன்னவா, வருத்தப்படாதீர்கள். எல்லாவற்றுக்கும் காரணமும் காரியமும் உண்டு. இந்த சிம்மாசனம் யாருடையது என்பதே நமக்கு தெரியாது. எத்தனை யுகங்களுக்கு முற்பட்டது என்றும் தெரியாது. இதில் அமர்ந்து ஆட்சி செய்தவர்கள் தேவலோகத்தின் தேவாதி தேவர்களாக அல்லது கந்தர்வர்களாக கின்னரர்களாக இருக்கலாம். அதனால்தான் இந்த சிம்மாசனம் தெய்வாம்சம் கொண்டதாக திகழ்கிறது. அப்படி இருக்க சாமானியர்களாகிய நாம் இதை அத்தனை சுலபமாக அடைய முடியுமா? முறைப்படி பூஜை புனஸ்காரம், பிராமணர்களுக்கு தானம் தர்மம், அதற்குப் பிறகே இந்த சிம்மாசனத்தை அணுகினால் எல்லாம் நன்மையாகவே முடியும்.